காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் பிரார்த்தனை என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. பிரார்த்தனை ஒரு வகை தியானம், ஒரு வகை நம்பிக்கை, ஒரு வகை ஆக்கசக்தி. தினந்தோறும் காலையில் எழுந்ததும் சில நிமிடங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது அன்றைய நாள் முழுவதும் நாம் சிறப்பாக செயல்பட உதவும் ஒரு வகை தியானம். எந்த பணியையும் தொடங்கும் முன் பிரார்த்தனை செய்துவிட்டு தொடங்க வேண்டும். அது நாம் செய்கின்ற எல்லா வேலைகளையும் தடங்களின்றி செய்ய உதவும் வலிமையான நம்பிக்கை. பிரார்த்தனை என்பது நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் ஊக்கசக்தி. இது நம் செயல்பாடுகளுக்கு பூரணமான ஆக்கசக்தியை அளிக்க வல்லது.